நம்ம இன்னைக்கு இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கனவுகளும் அதன் பலன்களும் அப்படின்ற தலைப்பில் என்னென்ன கனவு கண்டா என்னென்ன பலன் அப்படின்றத பொதுவாக பார்த்துடலாங்க. கனவு அப்படின்றது வந்து நம்ம ஆழ்ந்து தூங்கும்போது நமக்கு ஏற்படக்கூடிய கனவுகள் அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக வந்து நாலரை மணி விடிய காலையில் காணக்கூடிய கனவுகள் வந்து பலிக்கும் அப்படின்னும் கனவு சாஸ்திரங்கள் சொல்லுது. கனவுக்குன்னு சொல்லி ஒரு சாஸ்திரமே இருக்குது. அந்த சாஸ்திரப்படி சில கனவுகள் கண்டா நீங்கள் மிகப்பெரிய செல்வந்தராக மாறக்கூடிய அதிர்ஷ்டம் தரும் கனவுகள் வந்து வெளியில் நீங்கள் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கனவு சாஸ்திரத்தோட முதல் விதி என்ன அப்படின்னா, நீங்கள் கண்ட கனவுகளை நீங்கள் வெளியில் சொல்லக்கூடாது. அப்படி சொன்னால் உங் அதிர்ஷ்டமிக்க கனவுகள் வந்து நடக்காமல் போயிருங்கோ. நீங்கள் ஒரு மோசமான கனவு காண்றீங்க அப்படின்னா அந்த கனவை நீங்கள் வெளியில் சொல்கிறது மூலமாக, ரெண்டு மூணு பேர்கிட்ட சொல்கிறது மூலமாக அந்த மோசமான கனவுகள் நடக்காமல் இருக்க வாய்ப்பு இருக்கும் அப்படின்னும் சொல்லப்படுது. அந்த வகையில் வந்து நீங்கள் முத்துக்களை உங்கள் கனவுகளை கா கா கனவுல காண்றது அப்படின்றது மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி குழந்தைகளை வந்து உங்கள் கனவுல காண்றது அப்படின்றது மிகப்பெரிய அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லப்படுது. முத்துக்களை கனவுகளை கண்டால் பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும் அப்படின்னும், குழந்தைகளை வந்து உங்கள் கனவுல காண்றது அப்படிங்கிறது திடீர் அதிர்ஷ்டத்தை உருவாக்கும் அப்படின்னும், அதே மாதிரி நந்தவனத்தை வந்து உங்களுக்கு வந்து கனவுல வருது அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வந்து ஒரு விலை மதிப்பில்லாத ஒரு வாழ்க்கை அமையும் அப்படின்னும், யானைகளை வந்து உங்கள் கனவுல காண்றது அப்படின்றது வந்து திடீர் அதிர்ஷ்டத்தையும் திடீர் வெகுமானத்தையும் மரியாதையும் உங்களுக்கு கொடுக்கும்னும், நீங்கள் வந்து மேகக்கூட்டங்களை வந்து கனவு காண்றீங்க அப்படின்னு சொன்னால், மேகக்கூட்டங்களில் நீங்கள் இருக்கீங்க இருக்கிற மாதிரி நீங்கள் கனவு காண்றீங்க அப்படின்னு சொன்னால் திடீர் அதிர்ஷ்டங்கள் உங்கள் வீட்டு கதவை தட்டும் அப்படின்னும், நீங்கள் வானத்தில் பறக்கிற மாதிரி கனவு கண்டீங்க அப்படின்னா நீங்கள் எந்த சுச்சுவேஷனில் இருக்கீங்களோ அதை விட ஒரு நூறு பங்கு பெரிய நிலைக்கு நீங்கள் வரப்போகிறீங்க அப்படின்னும் இந்த கனவு சாஸ்திரங்கள் சொல்லப்படுது. உங்களுக்கு இந்த தகவல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.